முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 5 ஆண்டுகால மகத்தான சாதனைகளையும் மக்கள் நலத்திட்டங்களையும் விளக்கும் நவீன LED வாகன ஊர்தி பிரச்சாரம் பொதுமக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. மே மாதம் 16ஆம் தேதி நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளிலும் அஇஅதிமுக அமோக வெற்றி பெற வகை செய்யும் விதத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான தமிழக அரசின் 5 ஆண்டுகால சாதனைகள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை பொதுமக்களிடம் விரிவாக எடுத்துரைக்கும் விதமாக அதிநவீன வாகனத்தில் பொருத்தப்பட்டுள்ள LED திரை மூலம் பல்வேறு பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. முதலமைச்சரின் சாதனைகளை போற்றும் பாடல்களும் திரையிடப்படுகின்றன. அதன்படி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா போட்டியிடும் சென்னை டாக்டர் ராதாகிருஷ்ண நகர் தொகுதியில் அஇஅதிமுகவினர் இந்த நவீன வாகன பிரச்சாரத்தை மேற்கொண்டனர். ஜீவா நகர், சிவன் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் பிரம்மாண்ட திரை மூலம் அம்மா உணவகம் மூலம் பொதுமக்கள் உணவு அருந்தி வருவது, விலையில்லா நலத்திட்ட உதவிகளை பயனாளிகள் பெற்றுக்கொண்டது, தமிழினத்தை மேம்படுத்தும் வகையில் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆற்றிய வரலாற்று சிறப்புமிக்க உரை உள்ளிட்டவை ஒளிபரப்பப்பட்டது பொதுமக்களை வெகுவாக ஈர்த்தது. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என சூளுரைத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா 5 ஆண்டு கால ஆட்சியில் நிறைவேற்றியுள்ள வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் விலையில்லா நலத்திட்ட உதவிகள் என அனைத்தையும் ஆடல், பாடல் மற்றும் குறும்படங்கள் மூலம் ஒளிபரப்பப்பட்டது அனைத்து தரப்பு மக்களிடம் வரவேற்பு பெற்றது. குறிப்பாக பெண்கள், இளம் தலைமுறையினர் உள்ளிட்டோர் முதலமைச்சரின் வெற்றி சின்னமான இரட்டை இலைக்கே தங்கள் ஆதரவு என பகிரங்கமாக தெரிவித்துள்ளனர். இதேபோல் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா போட்டியிடும் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற LED சாதனை விளக்க பிரச்சாரத்தில் பெண்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் ஆர்வமுடன் கலந்து கொண்டு முதலமைச்சருக்கு தமது ஆதரவை தெரிவித்தனர்.